ஒரு சகோதரன், ஆராதனை வீரர், நல்லா ட்ரம்ஸ் வாசிக்கிறவர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் தோல்வியில விழுந்துட்டார். கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த சபைக்கு வரக்கூடிய அந்த பெண் இவரை திருமணம் பண்ணலைன்னு சொன்ன உடனே இவர் சண்டே ஒர்ஷிப்ல எல்லாம் பேடெல்லாம் வாசித்துட்டு இருக்கிறாரு. வாசத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் போய் தூக்குல தொங்கி செத்துட்டார். இத்தனை நாளாக அவருடைய வாழ்க்கையில எது மிக பிரதானமான ஒன்றாக இருந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவன் அல்ல, வேறு சில காரியங்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறத நம்ம ரொம்ப அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு தேவை என்னன்னா, இயேசுன்னு சொன்ன உடனே ஒரு 10 பேர் வந்துட்டா போதும், நமக்கு சந்தோஷம். இயேசு கிறிஸ்துக்கு அது தேவையில்லை. ஒருவனின் பின்னே வர விரும்பினால் அவன் என்ன செய்யணும்? தன்னைத்தானே வெறுத்து விட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா, என்னுடைய உயிருங்க அது. யார் யா உயிர்? அது அந்த கமலாங்க. கமலாவுக்காக இவர் என்ன பண்ணிடுறாரு? செத்து போறாரு. அப்ப உண்மையிலே இவருடைய உயிர் யாரு தான்? தேவன் இல்லை, இந்த அம்மா தான். சில இடங்கள்ல பொண்ணுங்க போய் செத்து போயிடுறாங்க. யாருன்னு கேட்டா அவர் அரவிந்தசாமி, அவருக்காக போய் செத்து போயிடுறாங்க. சிலருக்கு நீட்டு இல்லாட்டி என்ன பண்ணிடுறாங்க? செத்து போயிடுறாங்க. நீங்கள் யாருக்காக சாகிறீர்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில உயிராக இருக்கிறது. எதற்காக ரொம்ப அதிகமா கவலைப்படுகிறீர்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில உயிராக இருக்கிறது. எதை நினைச்சு 24 ஹவர்ஸ் மனபாரத்தோடு இருக்கிறீங்களோ அதுதான் உங்க லைஃப்ல என்னவா இருக்கு? உயிரா இருக்கு. வேணாலும் இதை அடுத்த முறை நீங்க கவலைப்படும் போது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதற்காக நீங்கள் அதிகமாய் துக்கப்படுறீங்க, எதற்காக கவலைப்படுறீங்க, எதற்காக உயிரே போனாலும் பரவாயில்லை என்ற அளவுக்கு இருக்கிறீங்களோ, பட் டேஞ்சர் அது.